ஆறாவது வழி, ஷேர் மார்க்கெட் முதலீடு. ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாய் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செஞ்சால் என்ன நன்மை? குழந்தைங்க கோடீஸ்வரன் ஆக முடியுமா? ஷேர் மார்க்கெட்டில் டைரக்டாக முதலீடு செய்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் தெரியணும். எந்த கம்பெனி ஷேர் வாங்கணும், எப்போ வாங்கணும், எப்போ விற்கணும், இதெல்லாம் தெரியணும். இதிலெல்லாம் நமக்கு என்ன நல்லது இருக்குதுன்னா, சரியான பங்குகளை தேர்ந்தெடுத்தா ரொம்ப அதிக லாபம் சம்பாதிக்க முடியும். சில பங்குகள் சில பல மடங்கு வரைக்கும் வளரலாம். இதில் நமக்கு என்ன கெட்டதுன்னா, இதில் அதிக ரிஸ்க் இருக்குது. பணம் இழக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட் பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தான் இதில் இறங்கணும். இதில் வருமானம் எப்படி இருக்கும்னா, சராசரியாக பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நல்ல வருமானத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் நல்ல முதலீடாக இருந்ததுன்னா ஒரு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இதில் உங்கள் குழந்தை கோடீஸ்வரனாக முடியுமா? ஷேர் மார்க்கெட் பற்றி நல்லா தெரிஞ்சு சரியான பங்குகளில் முதலீடு செஞ்சால் உங்கள் குழந்தை நிச்சயம் கோடீஸ்வரன் ஆகுவான். ஆனால் இதில் நிறைய ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். ஏழாவது வழி, மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு. ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாயை மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செஞ்சால் என்ன நன்மை? குழந்தைங்க கோடீஸ்வரன் ஆக முடியுமா? மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறது பலருக்கும் ஒரு நல்ல வழி. இங்கே ஒரு ஃபண்டு மேனேஜரு உங்கள் பணத்தை பல கம்பெனி ஷேர்களில், பாண்டுகளில் முதலீடு செய்வாங்க. நீங்கள் மாதம் மாதம் ஆறாயிரம் ரூபாயை எஸ்ஐபி முறையில், அதாவது சிஸ்டமேட்டிக் investment பிளான், இதன் மூலமாக முதலீடு செய்யலாம். இதில் நமக்கு என்ன நல்லதுன்னா, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற ரிஸ்கை பல பிரிவாக பிரித்து இங்கே பரவலாக முதலீடு செய்வாங்க. இதில் உங்களுக்கு பெரிய அளவில் மார்க்கெட் பற்றி தெரிய வேண்டியதில்லை. நிபுணர்கள் உங்கள் பணத்தை நீட்டாக கையாளுவாங்க. நீண்ட காலத்தில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். சராசரியாக பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வருமானத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு கோடிக்கு மேலே வர வாய்ப்பு இருக்குது. சரி, இதில் முதலீடு செஞ்சால் உங்கள் குழந்தைங்க கோடீஸ்வரன் ஆக முடியுமா? மியூச்சுவல் ஃபண்டில் சரியான திட்டத்தில் முதலீடு செஞ்சால் உங்கள் குழந்தை கோடீஸ்வரன் ஆகிறது மிக மிக அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
எட்டாவது வழி, சொந்த தொழிலில் முதலீடு. ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாயை சொந்த தொழிலில் முதலீடு செஞ்சா என்ன நன்மை? குழந்தைங்க கோடீஸ்வரன் ஆக முடியும். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாயை அதை ஒரு சொந்த தொழிலில் முதலீடு செய்யலாம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன கடை வைக்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இப்படி ஏதாச்சும் ஏதாவது ஒரு தொழிலில் முதலீடு பண்ணலாம். இதில் நமக்கு என்ன நல்லதுன்னா, உங்கள் தொழில் நல்லா வளர்ந்தா நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு லாபம் பார்க்கலாம். முதலீடு செய்கிற பணத்தை விட பல பல மடங்கு வருமானத்தை ஈட்டலாம். இதில் நமக்கு என்ன கெட்டதுன்னா, இதில் ரிஸ்க்கு ரொம்ப அதிகம். தொழிலில் நஷ்டம் வரலாம். உங்களோட உழைப்பு, நேரம், தொழிலறிவு இதெல்லாம் அதிகமாக தேவைப்படும். சரி, இதனால் உங்கள் குழந்தை கோடீஸ்வரன் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்த தொழிலில் முதலீடு செஞ்சு அது வெற்றியும் அடைஞ்சா உங்கள் குழந்தை கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு மிக மிக அதிக வாய்ப்பு இருக்குது. இதுதான் அதிகபட்ச வருமானம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் தொழிலில் வர்ற லாப நஷ்டங்களை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கணும். ஒன்பதாவது வழி, nifty index fund முதலீடு. ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாயை இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செஞ்சால் என்ன நன்மை? குழந்தைங்க கோடீஸ்வரன் ஆக முடியுமா? nifty index fund அப்படின்னா nifty குறியீட்டில் இருக்கிற பெரிய, நடுத்தர, அப்புறம் சின்ன கம்பெனிகளில் முதலீடு செய்கிற ஒரு ஃபண்டு இது. இதில் ஃபண்டு மேனேஜர் தனிப்பட்ட முறையில் எந்த பங்கையும் வாங்க மாட்டார். அவர் வெறும் இண்டெக்ஸை அப்படியே காப்பி அடித்து பிரதிபலிப்பார். இதில் நமக்கு என்ன நல்லதுன்னா, இதில் ரிஸ்க்கு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இது இந்திய பொருளாதாரத்தோட அதனுடைய வளர்ச்சி கூடவே தொடர்ந்து அப்படியே போகும். செலவுகள் குறைவு. நீண்ட காலத்தில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். சராசரியாக பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வருமானம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு கோடிக்கு மேலே வர வாய்ப்பு இருக்குது. இதில் உங்கள் குழந்தை கோடீஸ்வரன் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஃபண்டில் நீண்ட காலத்தில், அதாவது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதலீடு செஞ்சால் உங்கள் குழந்தை கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு மிக நல்ல வாய்ப்பு இருக்குது. இது ஷேர் மார்க்கெட்டோட ரிஸ்கை குறைச்சி நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த வழி. அதனால் உங்கள் குழந்தை கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. இறுதியாக ஒரு ஆலோசனை. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பணம் சேமிக்கிறது மட்டும் போதாது, அதை சரியான முறையில் ஸ்மார்ட்டாக முதலீடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலே சொன்ன வழிகளில் நிலத்தில் முதலீடு செய்கிறதும், அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டு, குறிப்பாக இண்டெக்ஸ் ஃபண்டில், இந்த ரெண்டுலேயும் சேமிக்கிறது நீண்ட காலத்தில் உங்கள் குழந்தைய கோடீஸ்வரனாக்க நல்ல வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ வாங்க, நிலமா இண்டெக்ஸ் ஃபண்டா எது ஸ்மார்ட்டான சேமிப்பு, இதில் எது உங்கள் குழந்தைய கோடீஸ்வரனாக்கும், அதையும் பார்த்துடலாம். நிலத்தில் முதலீடு வெர்சஸ் index fund. நில முதலீட்டின் நன்மைகள். நிலத்தோட மதிப்பு காலப்போக்கில் நிச்சயமாக அதிகரிக்கும். மக்கள் தொகை அதிகரிப்பு, நகரமயமாக்கல், வளர்ச்சி திட்டங்கள் இதெல்லாம் நிலத்தோட மதிப்பை கூட்டக்கூடிய காரணங்கள். நீண்ட காலத்துக்கு இது ஒரு நல்ல முதலீடு தான். நிலம் ஒரு தொட்டு உணரக்கூடிய நிலையான ஒரு சொத்து. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை நிச்சயம் கொடுக்கும். நீங்கள் மனை வாங்கி வீடு கட்டியோ ஒரு வணிக வளாகம் கட்டியோ வாடகை வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விவசாய நிலமாக இருந்தாலும் கூட குத்தகைக்கிட்டு வருமானம் பார்க்கலாம். விலைவாசி உயர்வு அதிகரிக்கும் போது பணத்தோட மதிப்பு குறைஞ்சாலும் நிலத்தோட மதிப்பு அதிகமாகும். இது விலைவாசி உயர்வுக்கு எதிரான ஒரு நல்ல பாதுகாப்பு. இயற்கையில் நிலம் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் இருக்கும், புதுசாக உருவாக்க முடியாது. அதனால் அதனோட மதிப்பு எப்பவுமே கூடத்தான் செய்யுமே ஒழிய குறையாது. நில முதலீட்டின் தீமைகள். நிலம் வாங்க ஒரு பெரிய தொகை முதலீடாக தேவைப்படும். மாதம் மாதம் ஆறாயிரம் ரூபாய் சேமித்து உடனேலாம் நிலம் வாங்க முடியாது. ஒரு பெரிய தொகை சேர்ந்த பிறகு தான் வாங்க முடியும். நிலத்தை உடனே பணமாக மாற்ற முடியாது. விற்கணும்னா ஒரு சரியான வாங்குறவங்க இருந்தால் மட்டும்தான் அது முடியும். பத்திரப்பதிவு வேலைகள் வேறு இருக்குது. அவசர தேவைக்கு இது உதவாது. அதுக்கப்புறம் நிலவரி கட்டணம், பராமரிப்பு செலவுகள் இருக்கும். அதை பாதுகாக்கவும் செலவு செய்யணும். நிலம் வாங்கும்போதும் விற்கும் போதும் சட்ட சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. பத்திரங்களை சரிபார்த்து தான் வாங்கணும். உங்கள் பணம் ஒரே இடத்துல முடங்கி போகிறதால நிலத்தோட விலை மதிப்பில் ஏற்ற இறக்கம் ஏற்பட்டால் மொத்தமாக பாதிக்கப்படும். சில சமயம் சரியான விலைக்கு நிலத்தை விற்க முடியாமல் ரொம்பவும் சிரமப்பட வேண்டியிருக்கும்.
இண்டெக்ஸ் ஃபண்டுகள் முதலீட்டின் நன்மைகள். இண்டெக்ஸ் ஃபண்டுகள்னா என்ன? இண்டெக்ஸ் ஃபண்டுகள்ங்கிறது மியூச்சுவல் ஃபண்டோட ஒரு வகை தான். இந்த ஃபண்டுகளை நிர்வகிக்கிற செலவு, அதாவது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப கம்மி. ஏன்னா இதில் ஃபண்டு மேனேஜர் தனியாக எந்த கம்பெனி ஷேரையும் ஆராய்ஞ்சி தேர்ந்தெடுக்கிறது இல்லை. இண்டெக்ஸை அப்படியே காப்பி பண்ணுறது தான் வேலை. இதனால் உங்களுக்கு நிர்வாக செலவு குறைஞ்சி அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் பணம் ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும் முதலீடு செய்யப்படாமல் ஒரு இண்டெக்ஸில் இருக்கிற பல கம்பெனிகளில் பரவலாக முதலீடு செய்வாங்க. இதனால் ஒரு கம்பெனி சரியாக போகலைனாலும் கூட மற்ற கம்பெனிகள் உங்களோட முதலீட்டை காப்பாற்றிடும். ரிஸ்க்கு கம்மியாகும். தனிப்பட்ட பங்குகளில் முதலீடு செய்யறதை விட இது பாதுகாப்பானது. ஏன்னா இந்திய பொருளாதாரமே மொத்தமாக வளர்ந்துச்சுன்னா இண்டெக்ஸ் தானாக மேலே போகும். நாம் எந்த கம்பெனியையும் தனியாக தேர்ந்தெடுக்க தேவையில்லை. பங்கு சந்தையை பற்றி நிறைய தெரியாதவங்களுக்கும் இது ரொம்ப சுலபமான முதலீடு. மாதம் மாதம் சிஸ்டமேட்டிக் investment பிளான், அதாவது எஸ்ஐபி மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை போட்டுக்கிட்டே போகலாம். நீண்ட காலத்தில், அதாவது பத்து இருபது வருஷம் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா இண்டெக்ஸ் ஃபண்டுகள் பணவீக்கத்தை தாண்டி, அதாவது விலைவாசி உயர்வை தாண்டி நல்ல வருமானத்தை கொடுத்துருக்குது. சராசரியாக பார்த்தோம்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வருமானத்தை இதிலிருந்து எதிர்பார்க்கலாம். இதுலேயும் ஒரு சின்ன கெட்டது இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இதுவும் பங்கு சந்தை சார்ந்த முதலீடு தான். அதனால் சந்தை இறங்கும் போது உங்கள் முதலீட்டின் மதிப்பும் கொஞ்சம் குறையும். ஆனால் நீண்ட காலத்துக்கு பொறுமையாக இருந்தால் இந்த ஏற்ற இறக்கங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இப்போ எது சிறந்தது, நிலமா இண்டெக்ஸ் ஃபண்டா? நிலம் நீண்ட காலத்துக்கு நல்ல வருமானம் தரக்கூடியது. ஆனால் அதிக முதலீடு தேவை, பணப்புழக்கம் குறைவாக இருக்கும், சட்ட சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. இண்டெக்ஸ் ஃபண்டுகள் குறைஞ்ச செலவில் எளிமையாக பல கம்பெனிகளில் முதலீடு செஞ்சு சந்தைக்கு ஏற்ற மாதிரி லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழி. நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது உங்கள் குழந்தை கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு ஒரு ஸ்மார்ட்டான வழி. சிறந்த முடிவு. எது ஸ்மார்ட்டான வழின்னா நிலத்தை விட இண்டெக்ஸ் ஃபண்டு தான் பெஸ்ட்டுன்னு தெரியுது. ஆகவே நம்மளோட சாய்ஸ் index fund தான். இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுக்குள்ள பல வகையான ஃபண்டுகள் இருக்குது. அதில் நாம் தேர்வு செய்கிற ஃபண்டு எதுன்னா Passive Multicap Nifty Index Fund. இதைத்தான் நாம் தேர்வு செய்ய போகிறோம். ஏன் இதை நாம் தேர்வு செய்யணும்னா, இதில் இருக்கிற மற்ற ஃபண்டுகளை விட இதில் நமக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னா,